Hello viewers, welcome to TNPSC shortcuts by Deepa. ஓகேங்க. ஸோ அன்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்துக்கான கடைசி திருக்குறள் தாங்க நம்ம இன்றைக்கி படிக்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து 9 வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டோம். 9 திருக்குறள் ஒரு ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க, ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா தினம் ஒரு திருக்குறள்ங்கிற பிளேலிஸ்ட்டில் நம்ம எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ வந்து வளவலன்னு பேசாமல் ஸ்ட்ரைட்டாக திருக்குறள் பார்த்துருவோமா? அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பதோல் போர்த்த உடம்பு. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பதோல் பொறுத்த உடம்பு. என்னங்க வார்த்தைலாம் ஒரு டைப்பாக இருக்குது, ஒன்றுமே புரியலையேங்க அப்படின்ட்டுருக்கா. அப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக எங்கே போனோம்? பொருளுக்கு போயிடுவோம். பொருள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கும்போது நமக்கு என்ன பண்ணுவோம், ச்சே இவ்வளோதான் நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா? ஓகேங்க. அன்பு செய்வது தான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம். அன்பில்லாதவர் உடம்பு வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்பு தான், அங்கு உயிர் இல்லை. ஆஹா, வள்ளுவர் எவ்வளோ கேவலமாக நம்மளை கேள்வி கேட்குறாரு பார்த்தீங்களா? அன்பு செய்கிறது தான் உடம்புல இருக்கக்கூடிய உயிர் இருக்கிறதுக்கு அடையாளமாங்க. அன்பே செய்யலைன்னா நீ வந்து வெறும் ஒரு தோலால் மூடப்பட்ட ஒரு பொருள், சும்மா நீ அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்துருக்க, ஒன்றை நாங்கள் கன்சிடரே பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு ரொம்ப அசிங்கமாக கேட்டுவிட்டார். சரிங்களா? அப்போ அங்கே உயிரே கிடையாது, நீ சும்மா என்ன பண்ணியிருக்க, தோல் எடுத்து போத்திட்டு சும்மா அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்துட்டுருக்க, உன் உடம்புக்குள்ளே ஒரு எலும்பு இருக்குது, எலும்புக்கு மேலே ஒரு தோல் இருக்குது, அவ்வளோதான் வந்து வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்க. கொஞ்சம் சீரியஸாக அவர் என்ன சொல்லியிருக்கான்னு ஒரு தடவை சொல்லி பார்த்துருவோமா? ஸோ அன்பு மற்றவங்களுக்கு நம்ம கொடுத்தா மட்டும்தான் நம்ம உடலில் உயிர் இருக்குது அப்படிங்கிறதுக்கான அடையாளம் அப்படின்னு சொல்கிறாங்க. உயிருள்ள பொருள், லிவிங் திங்ஸ்ன்னு அப்போ தான் வந்து ஏற்றுக்குவாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் நமக்கு பேச்சு வழக்கு தாங்க வருது. சரி, அடுத்தது அன்பே நீ மற்றவங்களுக்கு கொடுக்கல, நீ மற்றவங்க எல்லாத்துக்குமே ஒரு இரிட்டேஷன் தான் நீ கொடுத்துட்ருக்க அப்படின்னா உன்னை எப்படி கருதுறாங்க? உன்னோட உடம்புல எலும்பு இருக்குது, அந்த எலும்பு தோலால் மூடப்பட்டிருக்கு, சும்மா அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்திருக்க, உன் உடம்புல உயிர் கிடையாது அப்படிங்கிறத மீன் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இப்போ அந்த திருக்குறளை பாருங்களேன், ஈஸியாக இருக்கும். அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லாருக்கு என்பதோல் பொறுத்த உடம்பு. ஸோ அன்பு காட்டுறவங்க கிட்ட உயிர் இருக்குது, அன்பு காட்டாதவங்க கிட்ட வெறும் உடல் வந்து எலும்பு இருக்குது, அது மேலே தோல் போர்த்தப்பட்ட ஒரு உடல். ஸோ உயிர் வந்து அங்கே கிடையாது, அவ்வளோதான், முடிஞ்சுதுங்களா? ஸோ இதுக்கு வந்து சொல்லும் பொருளும் வந்து கொடுக்கல. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஸோ இந்த வீடியோவோட அன்புடைமைக்கான ஒரு 10 திருக்குறள் நம்ம என்ன பண்ணிட்டோம், பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த திருக்குறள் பற்றியுமே நீங்கள் படித்து டெய்லியும் ஒரு ஒரு திருக்குறளாக படிச்சிருக்கீங்க இல்லைங்களா? ஸோ இந்த பத்தியுமே நீங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், டே 1லேருந்து நம்ம என்னென்ன படித்தோம், மொத்தமாக 10 திருக்குறள் என்ன படிச்சிருக்கோம் அப்படிங்கிறத ஃபுல்லாக ரீகால் பண்ணிவிட்டு அடுத்த நாள் என்ன பண்ணணும், ஃப்ரெஷ்ஷாக நான் கொடுக்குறேன் அடுத்த அதிகாரத்துக்கான திருக்குறள்லேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? சரிங்க. ஒரு நாளைக்கு ஒரு 3 நிமிஷம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு திருக்குறளை படித்து முடிச்சிடுறோம். ஓகேங்களா? ஸோ கரெக்டாக இதே போல் எக்ஸாம் வரைக்கும் நீங்கள் நம்மளோட சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா 250 திருக்குறள், சார் நீ இவ்வளோ தானே, ஒரு ஓரமாக வந்து உட்காருவோம், நான் படித்து முடிச்சிட்டேன், எனக்கு தெரியும், உன்னை ஃபுல்லாக எனக்கு தெரியும், 5லேருந்து 6 கொஷின் நான் பக்காவாக ஸ்கோர் பண்ணுறேன்னா இல்லையா பாரேன், யாருக்கிட்ட அந்த மாதிரி வந்து ஃபார்முக்கு வந்துடலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, கண்டிப்பாக மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சணும். ஓகேங்களா? ஓகேங்க. ஸோ அடுத்த அதிகாரத்தில் முதல் திருக்குறளோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.